வணக்கம். நல்லதுக்கே காலம் இல்லைங்க. என்னடா இப்படி சொல்கிறேன்னு மீனாட்சி ராமசாமின்னு பார்க்குறீங்களா? இது என்னோட கதையோட தலைப்பு. உங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேங்க. போன கதைக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னோட சேனலுக்கு. ஆனால் நீங்கள் இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை பார்த்தீங்களா? கீழே இருக்கு பாருங்கள் சப்ஸ்கிரைப் பட்டன், அதை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே அழுத்திடுங்க. கதையை கேட்குறீங்களே, சரி கதைக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த கதையை நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லுங்கங்க, ரொம்ப ரசித்து கேட்பாங்க. சரிங்க, கதைக்குள்ளே போகலாம் வாங்க. நல்லதுக்கு காலமில்லை. காலையில் தோட்டத்திலே நடைப்பயிற்சி, கால்களின் வேகத்தாலே உடலயிற்சி. நானும் களைப்பாகி நின்றிருக்க என் அருகே காப்பியுடன் மனைவி. நானோ களைப்பாகி நின்றிருக்க காப்பியுடன் என் மனைவி. கடுப்பாகி அவசரமேன் என்றவளை நானும் கேட்க சலிப்பாகி கோபத்துடன் உள்ளே சென்றாள். என் கண்முன்னே சிறகடித்த காக்கை கூட்டம், என்னவென்று தெரியாமல் எனது நோட்டம். அங்கே தவறி விழுந்த காக்கை குஞ்சை நான் இடறி விடாமல் நகர்ந்து செல்ல ஓடி வந்து பூனை கண்டு தாவி சென்றேன் நொடிப்பொழுதே. பயந்த காக்கை குஞ்சுக்கு காவலாளி நானோ? பாய்ந்து வரும் பூனைக்கு மணி கட்டுபவர் தான் யாரோ? ஓடி வந்த பூனை கண்டு தாவி சென்றேன் நொடிப்பொழுதில். பயந்த காக்கை குஞ்சுக்கு காவலாளி நானோ? பாய்ந்து வரும் பூனைக்கு மணி கட்டுபவர் தான் யாரோ? நானோ பூனையை விரட்டி அந்த பாவத்தை தேடவில்லை. அதற்கு இது உணவுதானே என்றது என் மனம். நேற்று நான் உண்ட கோழியின் சுவையோ இன்று என் நாவில் தெரிகிறது. காக்கையும் கோழியும் ஒன்றா என்ற கேள்வியும் எழுகிறது. தேவையற்ற சிந்தனைகள் என்னை ஏன் தேடி வருகிறது? மனைவியின் அழைப்போ இதோ அலாரமாய் ஒலிக்கிறது. வீட்டினுள்ளே அழைத்திட்டால் உதவும் எண்ணம் இல்லாமல் அவளோ என்னை நோக்கி எண்ணற்ற காக்கைகளின் கூட்டம் என்றாள். நானோ அவளை எள்ளி நகையாடி உள்ளே அனுப்பி வைக்க எரிச்சலாகி அவளோ எனக்கு எதற்கு வீண் வம்பு, நல்லதுக்கே காலமில்லை என்றாள். மதியால் விதியை வென்றிடவே எனக்குள் வெடித்து வந்தன யோசனைகள். பூனைக்கென்று உணவு வைத்தால் அது அந்த காக்கை குஞ்சை மறந்துடுமே என்றது மனம். திட்டத்தை மனைவியிடம் சொல்லிவிட்டு ஒரு தட்டினில் வைத்தேன் மாமிசத்தை.
நொடி பொழுதில் விட்டத்தில் பறந்த காக்கைகளோ என் தலையிலே அழகால் வைத்தன முத்திரைகள். வலியால் துடித்தேன், அலறியே அழைத்தேன் என் மனைவியை. மீண்டும் வந்த காக்கைகளோ என் கைகளிலே பச்சை குத்தி செல்ல, கைகளிலோ இரத்த குமிழிகள், என் கண்களிலோ நீர்த்துளிகள். சில நொடியில் நான் கண்டதங்கே திடுக்கிடும் காட்சியாக என்னை திகைத்திட செய்ததென்ன? அங்கே சோற்றை கண்ட காக்கை கூட்டம் தன் உறவை மறந்துவிட்டு தன் ஊன் உண்ண பறந்து சென்றுவிட, பதுங்கியிருந்த பூனை அதைக் கண்டு இதோ சிறு பறவையிடம் பாய்ந்து வர, இங்கே வலித்தது என் தலையில் மட்டுமல்ல, என் மனதிலும் தான். என் அருகே என் மனைவி கையிலே மருந்துடன். அவளை பார்த்து வாய்விட்டு சொன்னேன், எனக்கு எதற்கு வீண் வம்பு, நல்லதுக்கு காலமில்லை என்று. நன்றி, வணக்கம்.